நமது இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் வாங்கிய சம்பளம் மூன்று லட்சம் ரூபாய். அதற்கு அதிகப்படியாக மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாயை சம்பளமாக பெற்றார். இந்த படம் வெளிவந்த பிறகு எல்பி ரெக்கார்டு என்று சொல்லக்கூடிய பெரிய அளவிலான ரெக்கார்டு வெளியிடப்பட்டது. அது இந்த திரைப்படத்தின் திரைக்கதை வசனத்தை தாங்கிய ஒரு எல்பி ரெக்கார்டு வெளியிடப்பட்டது. இப்படி பல சாதனைகள் புரிந்த இந்த திரைப்படத்தில் நெல்லூர் காந்தாராவ் அவர்களும் ஒரு சண்டை காட்சியில் நடித்திருக்கிறார். அவருடைய எடை
முந்நூறு பவுண்ட்
முன்னூறு பவுண்டு எடை என்று சொல்லப்படுகிறது. அவரை அழகாக தூக்கி வீசி கீழே சாய்த்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
தோல் மேல் தோல் மேல் வைத்து அவன் மேல் வீசுகிறது.
இது எந்தவித டூப்பும் இல்லை, இது ஒரிஜினலாக எடுக்கப்பட்ட படம்.
யாராலும் முடியாது. ஏற்கனவே தூக்கி போடல.
ஒரிஜினலாக.